ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சீரடி சாய்பாபாவின் வாக்கு மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைத்து விட்டது. கேள், ஆச்சரியப்படுவாய். உனது கவலைகள் குழப்பங்கள் எல்லாம் கண்டிப்பாக மாறும் நிலை வந்துவிட்டது. கவலைகளுக்கு காரணம் கர்மவினை மட்டும்தான். நான் எந்த தவறும் செய்யவில்லையே என்று நீ புலம்புவது என் காதில் கேட்கிறது. முந்தைய ஜென்ம பலன்தான் காரணம். கஷ்டம் தொடர்கதையாக இருக்காது, நிச்சயமாக இல்லை. எப்போது என் கரங்களை பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் கால் வைத்து விட்டாய் என்பதை நீ உறுதியாக நம்ப வேண்டும். இந்த சாயப்பா உன்னுடைய வலிகளையும் பிரச்சனைகளையும் நிச்சயமாக நீக்கி விடுவேன் என்பதை முழு மனதாக நீ நம்ப வேண்டும். உனது பிரச்சனைகள் உன் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். வேதனை படுகுழியில் ஆழமாக தள்ளப்பட்டிருக்கலாம். நிச்சயமாக வருத்தப்படாதே, அமைதியாக இரு. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சொல். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை இடைவிடாது சொல்லிக்கொண்டே இரு. உன் கஷ்டகாலம் முடிவுக்கு வந்துவிட்டது. நான் இருக்கும் வரை, என் உதி உன் நெற்றியில் இருக்கும் வரை, உன் நாவில் என் நாமம் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. இது என்னுடைய சாய்பாபாவின் சத்திய வாக்கு. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. உன்னை எந்த தூரத்தில் ஒதுக்கி வைத்தார்களோ அந்த தூரத்தில் இருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இருக்காது. உன்னோடு நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. எப்போது என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ உன் கஷ்டத்திலிருந்து விடுபட்டு விட்டாய். உன்னை அனைத்திலிருந்தும் விடுபட்டு நல்ல வாழ்க்கை வாழ வைப்பேன். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகின்றாயோ அதை தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை செய்யத் தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்காது. எதை நோக்கி செல்கிறாய் என்று முடிவு பண்ணிவிட்டு முன்னேறு. போராடி போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. ஆகவே முயற்சி செய்து தவறாக போன செயல்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஏனென்றால் தவறில் மட்டும்தான் நீ பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பழி சொல்ல 10,000 பேர் வருவார்கள். ஆனால் வாழ்வதற்கு வழி சொல்ல ஒருவர் கூட வரமாட்டார்கள். வாழ்க்கையை நீயாக வாழ வேண்டும். யாரையும் அண்டி இருக்க வேண்டாம். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று நீயே சிந்தித்து செய். பின் விளைவுகள் ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கொள்.
நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நல்ல மனிதர்களுடன் பழகு. எதையும் ஒன்றுக்கு 10 முறை யோசித்து செய். உன்னுடைய மனதில் ஒரு சில நேரம் தோன்றுவது இந்த உலகில் வாழ்வதை விட வீழ்வதே மேல் என்று நினைப்பாய். அது முற்றிலும் தவறு என் செல்லமே. நான் உன்னை வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த மாதிரியான எண்ணங்கள் உன் மனதிலே துளி அளவு கூட வரக்கூடாது. துன்பம் வரும்போது அதை கடந்து போக தைரியமாக யோசித்து செயல்பட வேண்டுமே தவிர கோழையாக எந்த ஒரு முடிவும் விபரீதமான முடிவுகளை எடுத்துவிடக்கூடாது. என் செல்லப்பிள்ளை, நீ தைரியமாகத்தான் இருக்க வேண்டும், கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உன் சாயப்பா சொல்வதை நீ கேட்பதால் நீ என்னிடம் பலமுறை கேட்ட வரத்தை நான் நிச்சயமாக உனக்கு தரப்போகிறேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். வாழ்க்கை இனிதாக உனக்காக அமைத்து கொள்ள நான் இதோ இன்றே ஒரு முடிவை எடுத்துவிட்டேன். என் செல்ல பிள்ளைக்கு உனக்கானது எல்லாவற்றையும் நான் செய்து முடிப்பதற்காக உன் வீடு தேடி வந்துள்ளேன். ஆம் செல்லமே, ஷீரடியிலிருந்து உன் வீட்டிற்கே வந்துள்ளேன். வா, வந்து என்னை உள்ளே அழைத்து என்னை சந்தோஷப்படுத்து. நான் கொடுக்கும் பரிசினை பெற்று நீ நிம்மதியாக இரு என் செல்லமே. உனக்கு ஒரு தகுதி வேண்டும் என்றால் அதை நீ ஏற்கனவே பெற்றுவிட்டது போல் செயல்பட்டு பார். நான் சொல்வது இதுதான். ஐயோ, எனக்காக எதுவுமே இல்லை என்று எதுவுமே எப்பொழுதும் யோசிக்க வேண்டாம் என்றுதான் உன்னிடம் சொல்கிறேன். என்னிடம் எல்லாமே இருக்கிறது. இருப்பதை வைத்து நான் அடுத்த கட்டத்திற்கு எப்படி போவது என்று நான் முயற்சி செய்து பார்க்கிறேன் என்று உன் உள்மனதுள் நீ சிந்தித்து செயல்பட்டு இதை நீ நினைத்தாயானால் உனக்கான வெற்றி நிச்சயமாக அமையும். அதை நீ ஏற்கனவே பெற்றுவிட்டது போல் செயல்பட்டு பாரு என்றுதான் நான் சொன்னேன். அப்படி நீ மாறி விடுவீர்கள். அப்படி நீ மாறிவிட்டால் நம்மளை சுற்றி ஒரு நல்லது ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருந்தால் நாம் எதை செய்தாலும் இலகுவாக அதை செய்து விடுவோம். வேலை நமக்கு ரொம்ப சுலபமாக முடிந்துவிடும். ஆனால் அதவே நெகட்டிவ் வைப்ரேஷன், அதாவது எதிர்மறை எண்ணங்களோடு நீ நினைத்து கொண்டு அந்த வேலையை ஆரம்பித்தாலேயானால் அதில் கஷ்டத்தில் தான் முடியும். தடங்கல்கள் வரும், பிரச்சனைகள், நீ பல பிரச்சனைகள் அதில் நீ எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். அதற்காகத்தான் சொல்கிறேன், எண்ணங்கள் எல்லாம் நல்லதாகவே இருக்க வேண்டும் என்று. ஐயோ, இதை முடிக்க முடியாதோ, செய்திடவே முடியாதா, இடையிலே நின்று விடுமோ என்று எதிர்மறை எண்ணங்கள் இருக்கவே கூடாது. அதாவது நெகட்டிவ் தாட்ஸாகவே இருக்கவே கூடாது.
இந்த உலகத்தில் யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை? உனக்கும் உண்டு, உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் உண்டு, ஏன் சாயப்பாவுக்கும் உண்டுதானே? எனக்கும் மட்டும் நான் என்று விதிவிலக்கா? கஷ்டத்தை மட்டுமே நீ நினைத்து கொண்டிருந்தால் எப்படி உனக்கு முன்னேற தோன்றும்? சொல் பார்க்கிறான். நான் இருக்கிறேன் செல்லமே, உனக்கு உன்னை என்றும் திசை மாற விடமாட்டேன். என் உயிராய் நீ இருக்கிறாய். ஏனென்றால் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் நான் வழிகாட்டுவேன். அதில் நீயும் பயணிக்கப் போகிறாய், வெற்றியும் அடையப் போகிறாய். நீ நிதானத்தை இழக்காத வரை வெற்றி உனக்கு சாதாரண வகையில் கிடைத்து விடாது. நிதானம், பொறுமை, நம்பிக்கை எல்லாம் உனக்கு தேவை. எல்லாம் இருந்தால்தான் உனக்கான வெற்றி பணிகளை, வெற்றி கனியை உன்னால் பறிக்க முடியும். நான் சொல்வதை சற்று யோசனை செய்து முயற்சி செய்து வார். வாழ்க்கையில் தோல்வி நிச்சயமாக நிச்சயமாக உனக்கு கிடையவே கிடையாது என்பது மட்டும் தெளிவாக புரிந்து கொள். என் நாமத்தை நீ சொல்ல சொல்ல உனக்கு நிச்சயமாக உனக்கானதை நிச்சயம் நடத்தி காட்டி விடுவேன். நீ நினைத்ததை. நிறைய பேருக்கு என்னுடைய சாய் மந்திரம், அதாவது என்னுடைய நாமத்தை சொல்ல சொல்ல ஆபத்து காலத்திலும் அவசியமான நேரத்திலும் அதை பலன் கொடுத்திருக்கிறது. முழு நம்பிக்கையுடன் சாயப்பா மீது நம்பிக்கை வைத்தாலே போதும், நிச்சயம் நிறைவேறும் எல்லாம். நம்பிக்கையுடன் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இரு. புதிய திருப்பத்தை கொடுக்கும் உன் சாய்பாபாவின் அருள் உனக்கு எப்போதும் உண்டு, நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் நான் சொல்லும் எல்லா மந்திரத்தையும் நீ உனக்கான முடிவு சாதகமாகத்தான் இருக்கும். உரிய நேரத்தில் அதை நான் நிச்சயமாக முடித்து தருவேன். சந்தோஷமான தருணத்தில் தான் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். ஆகவே வெற்றி கனியை பறிப்பதற்காக உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த வாக்கு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு வந்து சேர்க்கும். ஆம் செல்லமே, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.